அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST EXAM. இது ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம். இது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்எம்எம்எஸ் எக்ஸாம், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்டிஎஸ்சி எக்ஸாம் போலவே ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு TRUST EXAM அரசாங்கம் நடத்துகிறாங்க. இது இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப் தராங்க. இந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த எக்ஸாமுக்கு நல்லா தயார் பண்ணிங்க. இந்த இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறது புவியியல் பகுதியில் நிலக்கோளம், அதாவது புவியின் அகச்செயல்பாடுகள், இந்த தலைப்பில் சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட்டு ஒன்றுன்னு கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்று, புவியின் மேற்பரப்பின் மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா ஐநூற்றி பத்து மில்லியன் சதுர கிலோமீட்டர். பூமியின் மேற்பரப்பின் மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா ஐநூற்றி பத்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. அடுத்த கொஸ்டின், புவியில் உள்ள கோளங்கள் எத்தனை அப்படின்னா நான்கு கோளங்கள் உள்ளது. பூமியில் நான்கு கோளங்கள் உள்ளது. என்னென்ன கோளங்கள் அப்படின்னா நிலக்கோளம், வளிக்கோளம், நீர்க்கோளம், உயிர்கோளம். அதாவது லித்தோஸ்பியர், அட்மாஸ்பியர், அடுத்து ஹைட்ரோஸ்பியர், பயோஸ்பியர். அதாவது இந்த நான்கு sphere, combining of this three spheres known as பயோஸ்பியர்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மூன்று கோளங்கள், நில நிலக்கோளம், வளிக்கோளம், நீர்க்கோளம், இந்த மூன்று கோளங்களும் சேர்ந்து உயிர்கோளம் உருவாகுது. அடுத்த கொஸ்டின், புவியின் உள்ளமைப்பு எத்தனை பிரிவுகளாக இருக்குது அப்படின்னா மூன்று பிரிவுகளாக இருக்குது. புவியின் உள்ளம் உள்ளமைப்பு மூன்று பிரிவுகளாக இருக்குது. எப்படின்னா ஒன்று மேலோடு, ரெண்டாவது கவசம், மூணாவது கருவம். அப்போ புவியின் வந்து இன்டீரியர் எர்த் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலோடு, கவசம், கருவம். அதாவது கிரஸ்ட்டு மேலோடு, மேண்டில் கவசம், கோர் கருவம், இப்படி மூன்று பிரிவுகளாக இருக்குது. லைக் எக்கு மாதிரி, முட்டை மாதிரி இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஓடு, மெல்லிய வெள்ளை ஓடு வந்து பார்த்தீங்கன்னா மேலோடு, அந்த வெள்ளை கரு பார்த்தீங்கன்னா கவசம், மஞ்சள் கரு பார்த்தீங்கன்னா கருவம். இது போல் இருக்கக்கூடியதான் புவியின் உள்ளமைப்பு. அடுத்த கொஸ்டின், புவியின் திடமான மேற்பரப்பு என்ன அப்படின்னா நிலக்கோளம். புவியின் திடமான மேற்பரப்புக்கு பேர் நிலக்கோளம். அடுத்த கொஸ்டின், உயிரினங்கள் வாழும் அடுக்கு உயிர்கோளம். உயிரினங்கள் எந்த அடுக்கில் வாழுதுன்னா உயிர்கோளத்தில் வாழுது. இப்போ பூமியை உயிர்கோளம்னு சொல்கிறோம். ஏன் உயிர்கோளம்னு சொன்னால் உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற அனைத்து சூழ்நிலையும் பூமியில் இருக்கிறதால இதை உயிர்கோளம்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், புவி மேலோட்டினையும் கவசத்தின் மேற்பகுதியையும் உள்ளடக்கியது என்ன அப்படின்னா பாறைக்கோளம். புவி மேலோடு மற்றும் கவசத்தின் மேற்பகுதியில் என்ன இருக்குன்னா பாறைக்கோளம். இது உள்ளடக்கிய பகுதி பாறைக்கோளம்னு சொல்கிறோம்.
அடுத்த கொஸ்டின், நாம் வாழும் புவியின் மேலடுக்கை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னா புவி மேலோடு. அப்போ மனிதர்கள் வாழக்கூடிய நாம வாழக்கூடிய இந்த மேலடுக்குக்கு பேர் என்னன்னா மேலோடு, புவி மேலோடு, கிரஸ்ட்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், திடமாகவும் இறுக்கமாகவும் உள்ள புவி மேலோடு பரவியுள்ள தூரம். நம்ம புவி மேலோடு எப்படி இருக்குன்னா, தன்மை எப்படி இருக்குன்னா ரொம்ப திடமாக இருக்கும், இறுக்கமாகவும் இருக்கும். அது எவ்வளோ தொலைவுக்கு பூமியில் பரவி இருக்கு அப்படின்னா ஐந்து கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் புவி மேலோடு பரவி இருக்கு. அடுத்த கொஸ்டின், புவி மேலோட்டின் வகைகள் என்னென்ன அப்படின்னா கண்ட மேலோடு, கடலடி மேலோடுன்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. புவி மேலோட்டை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா ஒன்று கண்ட மேலோடு, இன்னொன்று கடலடி மேலோடு. கண்ட மேலோடு பார்த்தீங்கன்னா அதிக தடிமனாக இருக்கும். கடலடி மேலோடு வந்து குறைந்த தடிமன். அப்போ கடலடி மேலோட்டை விட கண்ட மேலோடு அதிக தடிமனாக உள்ளது. அடுத்த கொஸ்டின், புவி மேலோடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சியால். புவி மேலோடு கிரஸ்ட் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சியால்னு அழைக்கப்படுது. ஏன் சியால்னு சொல்றாங்கன்னா அந்த புவி மேலோட்டில் என்னென்ன அதிகமாக இருக்குன்னா சிலிக்கா, எஸ்ஐ. சிலிக்காவில் முதல் ரெண்டு லெட்டர் சி எஸ்ஐ தான் சிலிக்கா. அலுமினியத்தில் மொ முதல் ரெண்டு லெட்டரு அலுமினியம் ஏஎல். இந்த ரெண்டு எழுத்துக்களையும் சேர்த்து சியால்னு சொல்கிறாங்க. அப்போ புவி மேலோடு சியால்னு அழைக்கப்படுது. காரணம் சியாலில் என்ன அதி என்ன இருக்குது, புவி மேலோட்டில் சிலிக்காவும் அலுமினியமும் இருக்கிறதால இதை சேர்த்து சியால்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், புவி மேலோட்டிற்கு கீழே உள்ள பகுதிக்கு பேர் என்னன்னா கவசம், மேண்டில். ரெண்டாவது அடுக்கு. அப்போ மேலோட பார்த்துட்டோம், அடுத்து ரெண்டாவது அடுக்கு கவசம், மேண்டில்னு சொல்லக்கூடியது. அடுத்து புவியில் கவசம் பரவியுள்ள தூரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரம் பரவி இருக்குது. அப்போ புவி மேலோடு மேலே மெல்லியதாக இருக்கும், ஐந்து கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்குது. கவசம் எவ்வளோ தொலைவுக்கு பரவி இருக்குது அப்படின்னா ரெண்டாய் அந்த முப்பது கிலோமீட்டருக்கு கீழே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கவசம் பரவி இருக்குது. இந்த மூன்று அடுக்கில் மிகப்பெரிய ஒரு அடுக்கு அப்படின்னா இந்த கவசம்தான். மேலோடு, கவசம், கருவம், இந்த மூன்று அடுக்கில் மிகப்பெரிய ஒரு அடுக்கு கவசம். அடுத்து கவசம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சிமா என அழைக்கப்படுகிறது. இந்த கவசத்தில் என்ன தாதுக்கள் அதிகமாக இருக்குன்னா சிலிக்காவும் மக்னீசியமும் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம எப்படி சியால் பார்த்தோமோ அந்த சியாலுடைய முதல் ரெண்டு லெட்ரு எஸ்ஐ, அலுமினியத்தில் முதல் ரெண்டு லெட்ரு ஏஎல், இதை சேர்த்து சியால்னு சொல்கிறோமோ அது மாதிரி இந்த சிமாவுக்கு பார்த்தீங்கன்னா சிலிக்கா ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்ரு எஸ்ஐ, மெக்னீசியம் எம்இ, இந்த ரெண்டு எழுத்தையும் சேர்த்து இந்த ரெண்டு ரெண்டு எழுத்தையும் சேர்த்து சிமான்னு சொல்கிறாங்க. அப்போ மேலோடு சியால்னா கவசம் சிமா என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், புவியின் உட்புறத்தில் உருகிய நிலையில் உள்ள பாறை குழம்புக்கு பேர் என்ன அப்படின்னா மாக்மா. பூமியில உருகிய நிலையில இருக்கக்கூடிய அந்த பாறை குழம்பு அதுக்கு பேரு மாக்மா.
அடுத்த கொஸ்டின், கவசத்தில் உள்ள திடமான பகுதி என்ன அப்படின்னா வெளிக்கவசம். அதாவது மேலோடு வந்து எப்படி கண்டம் மேலோடு கடலடி மேலோடு ரெண்டா பிரிச்சிருந்தாங்க. கண்டம் மேலோடு தடிமனா இருக்கும், கடலடி மேலோடு மெல்லியதா இருக்கும். அதுபோல இங்க கவசத்தையும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க, வெளிக்கவசம் உட்கவசம்னு பிரிச்சிருக்கிறாங்க. இங்க வெளிக்கவசம் திடமா இருக்கும், உட்கவசம் திரவ நிலையில் இருக்கும். வெளிக்கவசம் திடமா இருக்கும், உட்கவசம் திரவ நிலையில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், புவியின் கவசத்திற்கு கீழ் புவியின் மையத்தில் அமைந்துள்ள அடுக்கு கருவம், கோர், அதாவது மூன்றாவது அடுக்கு. மேலோடு பார்த்துட்டோம், அடுத்தது கவசம் பார்த்தோம், அப்புறம் அந்த கடைசியில் உள்ளார இருக்கக்கூடிய அந்த அடுக்கு கருவம், கோர். அடுத்த கொஸ்டின், புவியில் மிகவும் வெப்பமான அடுக்கு எது அப்படின்னா கருவம். புவியில் மிக மெல்லிய அடுக்குன்னா புவி மேலோடு கிரஸ்ட். புவியில் மிக த மிக அதிக அளவு பரவியுள்ளது மிகப்பெரிய ஒரு அடுக்கு அப்படின்னா கவசம், மேண்டில். புவியில் மிக வெப்பமான அடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர், கருவம். அடுத்த கொஸ்டின், புவியில் கருவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா நைஃப், நைஃப்னு சொல்றாங்க. அதாவது நைஃப் அப்படின்னா நிக்கல், எண்ணெய், ஃபர்ஸ்ட் ரெண்டு லிட்டரு எண்ணெய். இன்னொன்று இரும்பு, இரும்பு ஃபெர்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு லிட்டரு எஃப்இ. அப்போ எண்ணெய் எஃப்இ இது ரெண்டும் சேர்த்து நைஃபு. அப்போ நிக்கலும் இரும்பும் அதிகமாக காணப்படக்கூடிய புவி அடுக்கு புவி எது அப்படின்னா கருவம். அடுத்த கொஸ்டின், புவியில் திடநிலையில் உள்ள கருவம் எது அப்படின்னா உட்கருவம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவத்தையும் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, உட்கருவம் வெளிக்கருவம்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ புவியின் திடநிலையில் எந்த கருவம் இருக்குன்னா உட்கருவம் இருக்குது, திரவ நிலையில் எது இருக்குன்னா வெளிக்கருவம். அப்போ எப்படி மேலோடு கண்ட மேலோடு கடலடி மேலோடு, கண்ட மேலோடு தடிமனாக இருக்கும், கடலடி மேலோடு மெல்லியதாக இருக்கும். அடுத்தது கவசம். கவசத்தில் ரெண்டு வகையாக இருந்துச்சு, அது வெளிக்கவசம் உட்கவசம். வெளிக்கவசம் த திடமாக இருக்கும், உட்கவசம் உருகிய நிலையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுபோல் கருவம், உட்கருவம் திடநிலையில் இருக்கும், வெளிக்கருவம் திரவ நிலையில் இருக்கும். இப்படியே ஆறு அடுக்கு இருக்குது. அப்போ மொத்த பூமியில பொதுவாக மூன்று அடுக்கு தான் இருக்குது, அதை ரெண்டா பிரிக்கும் போது ஆறா மாறுது. அப்போ புவியில் மொத்த அடுக்குகள் எத்தனை அப்படின்னா மூன்று அடுக்கு. அடுத்த கொஸ்டின், புவியீர்ப்பு விசைக்கு காரணம். புவி கருவத்தில் அதிக இரும்பு காணப்படுவதால் இது என்ன பண்ணுது, புவி ஈர்ப்பு விசை காணப்படுது. அப்போ நம்ம பூமியில மேலே எரியக்கூடிய பொருள் கீழே வர்றதுக்கு காரணம் புவி ஈர்ப்பு விசை. அந்த புவி ஈர்ப்பு விசைக்கு காரணமான ஒரு அடுக்கு எது அப்படின்னா புவியின் கருவம். ஏன் அது காரணமா இருக்குன்னா புவி கருவத்தில் அதிக இரும்பு காணப்படுறது தான் அதுக்கு காரணம்.
அடுத்த கொஸ்டின், புவி தன் அச்சில் சுழலும் போது திடநிலையில் உள்ள உட்கருவத்தின் மேல் திரவநிலையில் உள்ள வெளிக்கருவம் சுழல்வதால் உருவாவது காந்தப்புலம். கருவம் உட்கருவம் திடமா இருக்கும், வெளிக்கருவம் திரவ நிலையில் இருக்கும். அப்போ உட்கருவில் இருக்க அந்த திடமான அந்த ஒரு பால் மாதிரி இருக்கக்கூடிய அந்த உட்கருவத்துல லிக்விட் மாதிரி இருக்கக்கூடிய அந்த திரவம் வந்து சுழலும். அப்படி சுழலும் போது அந்த இரண்டு பகுதிக்கு நடுவில் உருவாகக்கூடியது என்னன்னா ஒரு காந்தப்புலம் உருவாகுது. இந்த காந்தப்புலம் தான் காந்த திசை காட்டும் கருவி செயல்பட காரணமாக இருக்குது. நம்ம காந்த வடதுருவம் தென்துருவம் நோக்கி நகர்வதற்கு காரணம் இந்த புவி தன்னுடைய அச்சில சொல்றது தான் காரணம். அடுத்த கொஸ்டின், பாறைகளின் உறைவிடம் என அழைக்கப்படுவதுன்னா புவி மேலோடு. பாறைகளின் உறைவிடம் என அழைக்கப்படுவது புவி மேலோடு, கிரஸ்ட். அதாவது அபோர்ட் ஆஃப் ராக்ஸ்ன்னு சொல்லலாம். அபோர்ட் ஆஃப் ராக் அப்படின்னா கிரஸ்ட். அடுத்து பாறை என்பது என்ன அப்படின்னா தாதுக்களின் கலவை. பாறை அப்படிங்கிறது தாதுக்களின் கூட்டு கலவை. தாதுக்களால் ஆனதுக்கு பேர் தான் பாறையின் பேர். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று வரை உலகிலே மிக ஆழமான ஒரு பகுதியாக என்ன இருந்துச்சுன்னா கோலா சூப்பர் ஹோல், பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் இது ஆழமாக இருந்துச்சு. எங்கே இருந்துச்சு அப்படின்னா மர்மான்ஸ்க் அப்படிங்கக்கூடிய பகுதியில் ரஷ்யாவில் இருக்குது. அப்போ ரஷ்யாவில் மர்மான்ஸ்க் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆழமான பகுதி தான் கோலா சூப்பர் ஹோல். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மிக ஆழமான பகுதி எதுன்னா இசட் ஃபார்ட்டி ஃபோர் சாவியோ கிணறு. இது ரஷ்யாவில் தான் இருக்குது. இது இதனுடைய ஆழம் எவ்வளோன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு மீட்டர் ஆழமானது. அப்போ உலகில் ஆழமான பகுதி ரெண்டுமே எங்கே இருக்குது அப்படின்னா ரஷ்யாவில் தான் இருக்குது. நிறைய நிறைய நாடுகளில் உலகின் ஆழமான பகுதி இருக்குது. இது வரைக்கும் அதிக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் ஆழமாக கருதப்பட்ட ஒரு பகுதி எங்கன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இசட் ஃபார்ட்டி ஃபோர் சாவியோ கிணறு தான் ஆழமான பகுதி. அடுத்த கொஸ்டின், துபாயில் உள்ள ஆழமான ஒரு பகுதி எதுன்னா புர்ஜ் காலிஃபா. துபாயில் உள்ள ஆழமான பகுதிக்கு பேர் புர்ஜ் காலிஃபா. அடுத்த கொஸ்டின், ஜோர்டானில் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட மிகவும் பழமையான ஒரு நகரம் எது அப்படின்னா பெட்ரா நகரம். ஜோர்டான் நாட்டில் பாறைகளை குடைஞ்சு உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் பெட்ரா நகரம். இப்போ இந்தியாவில் எல்லோரா, எலிஃபண்டா இப்படிலாம் இருக்குது. அப்புறம் மாமல்லபுரம்லாம் இருக்குது. இங்கெல்லாம் பாறைகளை குடைந்து கோயில்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே போல் பாறை நகரம் என அழைக்கப்படுவது பெட்ரா நகரம், ஜோர்டாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இக்னிஸ் என்ற லத்தீன் சொல்லிற்கு பொருள் நெருப்பு. இக்னீசியஸ் ராக் அப்படின்னு தீப்பாறைன்னு சொல்லக்கூடியது தான் இந்த இக்னீசியஸ் ராக். அது நெருப்புலிருந்து வந்தது. அடுத்த கொஸ்டின், புவியின் உள் ஆழத்தில் பாறைகள் உருகிய நிலையில் காணப்படுவதற்கு பேரு பாறை குழம்பு. அதான் மாக்மான்னு பார்த்தோம். பூமியில பாறைகள் உருகிய நிலையில் இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு தமிழில் பாறை குழம்பு, அது மாக்மான்னு பேர். அடுத்த கொஸ்டின், பாறை குழம்பானது புவியின் மேலோட்டில் வெளிப்படுவது லாவா. அதாவது பூமியில உள்ளே இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் மாக்மா. அது வெளியே வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாவா. அடுத்த கொஸ்டின், லாவா பாறை குழம்பில் வெப்பம் தணிவதால் குளிர்ந்து உருவாகும் பாறை தீப்பாறைகள். இப்போ என்ன பண்ணும், பூமி உருகிய நிலையில் இருக்கும்போது அது பாறை குழம்பு மாக்மா. எரிமலை வெடிக்கும் போது அது மேல் நோக்கி வருது. மேலே வஞ்சி வந்து வெடித்து பூமியில் வழிஞ்சு ஓடிச்சுன்னா அதுக்கு பேர் லாவா. மிக வெப்பமாக லிக்விடாக வழிஞ்சு ஓடும், அதுக்கு பேர் லாவா. அந்த வழிஞ்சு ஓடி பரவி அப்படியே காணப்படும். அதில் வெப்பம் தணிஞ்சு அப்படியே இறுகி பாறையாக மாறிடுச்சுன்னா அதுக்கு பேர் தான் தீப்பாறை. அடுத்த கொஸ்டின், கருங்கல் பசால்ட் தீப்பாறைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள்னு பேர். கருங்கல் பசால்ட் தீப்பாறைகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், செடிமெண்ட் என்ற லத்தீன் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா படிதல். செடிமெண்ட், செடிமெண்ட்ரி ராக், அது படி ப படிவு பாறைன்னு பேர். அப்போ செடிமெண்ட் என்ற லத்தீன் சொல்லின் பொருள் படிதல். அடுத்த கொஸ்டின், பாறை படிவுகளில் தாவரங்கள் விலங்கினங்கள் படிந்து எவ்வாறு மாறுகிறது அப்படின்னா தொல்லுயிர் எச்ச படிமங்களாக மாறுது, ஃபோசில்ஸாக மாறுது. இப்போ இந்த பாறை அடுக்கு படிவுகளுக்கு நடுவில் இந்த விலங்கு தாவரங்கள் படிஞ்சிருச்சுன்னா அதுதான் நிலக்கரியாவோ பெட்ரோலியம் எரிபொருளாகவோ நமக்கு கிடைக்குது. அடுத்த கொஸ்டின், உருமாறிய அல்லது மாற்றுருவ பாறைகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா மெட்டமார்பிக் ராக்ஸ். மெட்டமார்பிக் ராக்ஸ் உருமாறிய அல்லது மாற்றுருவ பாறைகளுக்கு பேர் மெட்டமார்பிக் ராக்ஸ், மெட்டமார்பிக் பாறைகள். அடுத்த கொஸ்டின், தீப்பாறைகளும் படிவு பாறைகளும் அதிக வெப்பத்திற்கும் அழுத்தத்திற்கும் உட்படும் போது அதனுடைய அமைப்பும் குணாதிசயங்களும் மாற்றமடைவதால் உருவாவது உருமாறிய பாறை. இப்போ எல்லாத்துக்கும் தாய் பா தாய் போன்ற ஒரு பாறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப்பாறை. முதல்ல எரிமலை வெடிக்குது, அந்த மாக்மா வந்து வெளியே வரும்போது லாவாவாக மாறுது. அது குளிர்விச்ச உடனே அது தீப்பாறையாக மாறிடுது. அது தொடர்ந்து படிய படி அது என்ன பண்ணுது, உருமாறிய பாறையாக அது மாறுது. படிவு பாறைகளும் தீப்பாறைகளும் தொடர்ந்து அது குணாதிசயம் வெப்பமும் மாறும்போது அது உருமாறிய பாறையாக மெட்டமார்பிக் ராக்ஸாக மாறுது. அடுத்த கொஸ்டின், கிரானைட் பாறை உருமாறும் போது எவ்வாறு மாறுகிறதுனா நீஸ் பாறையாக மாறுகிறது. கிரானைட் பாறை அது அந்த வெப்பம் அழுத்தத்திற்கு உட்படும் போது அதனுடைய அமைப்பு குணாதிசயம் மாறும்போது அந்த கிரானைட் பாறை எவ்வாறு மாறுகிறதுனா நீஸ் பாறையாக மாறுது. இதே கண்டிஷனில் அடுத்த கொஸ்டின், பசால்ட் பாறை உருமாறும் போது சிஸ்டா மாறுது. அதனுடைய வெப்ப அழுத்தம் அமைப்பு குணாதிசயம்லாம் மாற்றம் அடையும் போது பசால்ட் பாறை சிஸ்டாக மாறுகிறது. அடுத்த கொஸ்டின், அதே போல சுண்ணாம்பு பாறை உருமாறும் போது சலவை கல்லாக மாறுது. அடுத்த கொஸ்டின், மணற்பாறை உருமாறும் போது இது என்னென்ன மாறுதுன்னா குவாட்சைட் பாறை. அதாவது ஆதிகால மனிதர் கருவிகள் செய்ய பயன்படுத்திய ஒரு பாறை கற்கள் இந்த குவாட்சைட் கற்கள் தான். அப்போ அது எதிலிருந்து உருவானதுன்னா மணற்பாறையிலிருந்து உருவானது.
சரி, இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த TRUST EXAM இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் பதிவிடுவோம். ஜனவரி கடைசியில் எக்ஸாம் இருக்குது இதுக்கு உங்களுக்கு. ஸோ தொடர்ச்சியாக கேளுங்க. இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.